ஒரு வளமான நாடு கனடா. அங்க இருக்கிற மக்கள் பசியில தவிக்கிறாங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஃபுட் பேங்க் கனடா வெளியிட்ட 2025 அறிக்கையின் படி உணவு பாதுகாப்பு கனடாவில் வந்து ரொம்பவே பின்னடைவு இருக்கிறதாக சொல்லப்படுது. சமூக நலங்கள் அப்படின்ற பெருமிதம் கொண்ட ஒரு நாட்டுல பசிக்காக சாப்பிடாம ஒரு முழு நாளை கடக்க வேண்டிய நிலைமையில வந்து மக்கள் வந்து தள்ளப்பட்டிருக்கிறாங்க என்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு துயரமாக இருக்குது. அதைத்தான் நம்ம இந்த வீடியோல பார்த்து பேச போறோம். அதனால ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஹைப் பண்ற பட்டன் ஒன்று காட்டுச்சுன்னா ஹைப் பண்ணிருக்கும். நான் இந்த காட்டுற ஹைப் பட்டன் வந்து உங்களுக்கு காட்டுச்சுன்னு சொன்னா மறக்காம ஹைப்பையும் தட்டி விடுங்க. அப்பதான் உங்களுக்கு நான் போடுற வீடியோக்கு எல்லாமே உடனடியாக வரும். கனடாவில் வந்து உணவு பாதுகாப்பு இன்மை அதிகரித்து வருவதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. 4 கனடியர்களுக்கு ஒருத்தர் வந்து உணவு பாதுகாப்பின்மை எதிர்கொள்றாங்க அப்படின்னு சொல்லி ஃபுட் பேங்க் கனடா வந்து சொல்லியிருக்குது. சிலர் பசியில வந்து ஒரு நாள் முழுவதும் சாப்பிடாம இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த தரவுகள் வந்து 2023ஆம் ஆண்டுல ஏற்பட்ட கணக்கெடுப்பிலிருந்து எடுக்கப்பட்டது. ஃபுட் பேங்க் கனடா வெளியிட்ட அறிக்கையில படி மொத்தமாக டி தரம் பெற்றதாகவும் சட்டமன்ற முன்னேற்றத்துக்கு மட்டுமே சி மதிப்பில் வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபுட் பேங்க் கனடா அமைப்பின் தலைவர் கிறிஸ்டின் என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, பசிக்காக மக்கள் திண்டாடுறதை தடுக்கிறதுக்கு வந்து அரசின் பொறுப்பாக இருக்கும் என்றும் தனியார் தொண்டு நிறுவனங்கள் இல்லை என்றும் அவர் சொல்லியிருக்கிறாரு. சமூக பாதுகாப்பு வலையை அரசாங்கம் மேலும் வலுப்படுத்த வேணும் அப்படி என்றும் கேட்டிருக்கிறாரு. ஆனா புதிய அரசாங்க திட்டங்கள் வந்து நிதி நெருக்கடியை குறைக்க முடியும் என்ற நம்பிக்கையை வந்து ஃபுட் பேங்க் கனடா வந்து தன்னுடைய வருடாந்த 2025 வறுமை அறிக்கையின் அட்டையை வந்து தெரிவிச்சிருந்துச்சு. அரசாங்கம் அறிவிக்கப்பட்டிருந்த பல் பராமரிப்பு திட்டம், அப்புறம் தேசிய பாடசாலை உணவு திட்டம் நிதி இல்லாத குடும்பங்களுக்கு உதவக்கூடியது அப்படி என்றும் அவர் நம்புறாரு. பாடசாலை உணவு திட்டம் மக்களிடையே தினசரி செலவுகளை சமாளிக்க உதவும் ஒரு வழி அப்படி என்றும் அமைச்சர் பாட்டி வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா உணவு பாதுகாப்புக்கான முழுமையான தீர்வு அது இருக்காது அப்படி என்றதையும் அவர் சுட்டி காட்டியிருக்கிறாரு. உணவு அறிக்கையை வந்து பாத்தீங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஊனமற்றோர் நன்மை மாதம் கிட்டத்தட்ட 200 அமெரிக்க டாலர் வழங்கப்பட்டாலும் அது போதுமானதாக இல்லை அப்படி என்றும் சொல்லப்படுது. மொத்தத்துல அரசாங்கம் சில முன்னேற்றங்களை செய்தாலும் உண்மையான மாற்றத்துக்கு போதிய நடவடிக்கைகள் அப்படி எடுக்கல அப்படி என்றும் தெளிவாக தெரியுது. மக்களே சமூக உணவு பாதுகாப்பின்மையை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. உங்களுடைய சுற்று வட்டாரத்தில் உணவு இல்லாம அவதிப்படும் குடும்பங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால உணவு தானங்கள், சமூக உணவுகள் போன்ற சேவைகளை வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதை கண்டிப்பாக அவங்க கிட்ட சொல்லுங்க. ஏன்னா நிறைய ஃப்ரீ ஃபுட் பேங்க்ஸ் இருந்துச்சு. போன வீடியோ எல்லாம் அதெல்லாம் போட்டிருந்தேன், லைவ் வீடியோ காட்டியிருந்தேன். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா நீங்களும் மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை கட்டாயமா நீங்க செய்யுங்க.
அரசாங்கத்தோட திட்டங்களை நீங்க தயங்காம பயன்படுத்தி கொள்ளுங்க. பல் பராமரிப்பு திட்டம், தேசிய பாடசாலை உணவு திட்டம், ஊனமற்றோர் நன்மை, இதுக்கெல்லாமே நீங்க தகுதியான்னு சொல்லி செக் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த உதவிகள் உங்களுடைய குடும்ப செலவுகளை குறைக்க உதவும் இல்லையா? அது மட்டும் இல்லாம முக்கியமாக இது வந்து அரசாங்கத்துக்கு வந்து அழுத்தம் கொடுங்க. உணவு பாதுகாப்பு, வறுமை ஒழிப்பு மூலம் அரசு திட்டங்களை வலுப்படுத்த கூறி உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில உறுப்பினர்கள், அதாவது எம்பி கிட்ட உங்களுடைய மனுக்களை, கோரிக்கைகளை வையுங்க. எப்படி கோரிக்கை வைக்கலாம்னு சொன்னா கடிதம், மின்னஞ்சல் எது மூலமாகவும் கோரிக்கை எழுப்பலாம். அது மட்டும் இல்லாம சமூக ஒத்துழைப்பை வந்து மேம்படுத்துங்க. உதவி செய்ய நினைக்கிறவங்க உள்ளூர் ஃபுட் பேங்க் அமைப்புகள், அது மட்டும் இல்லாம நான் ப்ராஃபிட் இயக்கங்கள்ல தன்னார்வமாக கூட நீங்க பங்கேற்றுக்கலாம். பாதிக்கப்பட்டவராக நீங்க இருந்தா உணவு தேவை, வறுமை போன்ற சூழ்நிலையில உங்களுக்கும் இருந்தா உதவி கேட்பதில் எந்தவித தயக்கமும் வேண்டாம். எந்தவித தயக்கமுமே இருக்க தேவையில்லை. அது மட்டும் இல்லாம சமூக சேவை அமைப்புகள், அரசு திட்டங்கள், ஆலோசனை மையங்கள் வழிகாட்ட தயாராக இருக்கிறாங்க. இது அரசாங்கத்தின் பொறுப்பன்றே என்றாலும் ஒரு சமூகமாக நாம் ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்கிறது ரொம்ப அவசியம். நான் என்ன சொல்ல வாரேன்னு சொன்னா, வறுமை பசியையும் சொல்லப்பட வேண்டிய கதைகளும் இது இல்லைங்க, இது தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை என்றதுதான் என்னுடைய கருத்து. ஃபுட் பேங்க் கனடா வெளியிடப்பட்ட அறிக்கையில வந்து எச்சரிக்கையாகவும் சிந்திக்க வைக்கும் ஒன்றாகவும் தான் இது இருக்குது. 4 பேர்ல ஒருத்தருக்கு வந்து உணவு இல்லைன்றது சொன்னா எந்த லெவல்ல கனடா இருக்குன்றத சொல்லி நீங்களும் யோசிச்சு கொள்ளுங்க. வெளிநாட்டுல இருந்து பாக்குறேன்னு சொன்னா அப்பாடா நான் 3 வேளை சாப்பிட்றேன்ற சொல்லி ஒரு மகிழ்ச்சியா இருங்க. கனடால கூட சாப்பாடு இல்லாம 4 பேருக்கு ஒருத்தர்னா சொல்லி யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு இருக்காங்க. அரசு சில நலத்திட்டங்கள் அறிமுகப்படுத்தியிருப்பது சில முன்னேற்றமாக இருக்கலாம். ஆனால் வறுமை அடியோடு ஒழிப்பதற்கான திட்டமிடல், சட்ட உறுதி, நிதி நிர்வாக தெளிவு இதெல்லாமே ரொம்ப முக்கியம். உணவு தானங்களுமே நீண்ட கால தீர்வாக இருக்காது. அவை அவசர கால உதவிகள் மட்டும்தான். நிலையான அரசு தீர்வுகள் தான் மக்களுக்கு ரொம்ப தேவை. இது தொண்டு நிறுவனங்களோட தனிப்பட்ட பொறுப்பாக கூட இருக்கக்கூடாது. சமூக பாதுகாப்பு, குறைந்த வருமானத்துக்கான ஆதரவு போன்ற அரசின் முக்கிய நடவடிக்கைகளாக மாற வேண்டும். பசிக்காக ஒருவரும் தவிக்க கூடாது. இது சாதாரண மனித உரிமையும் கூட. நிச்சயமாக கிடைக்காத ஒரு சமூக அமைப்பு, அதன் வளர்ச்சியை தான் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் சொல்லி நான் நினைக்கிறேன். அரசாங்கம் சி அல்லது டி தரங்கள் பெற்றிருப்பது என்பது மதிப்பெண் அல்ல. இது ஆயிரக்கணக்கான மக்கள் வாழ்வாதாரத்தை பிரதிபலிக்கிறது ஒன்றாகத்தான் நான் பார்க்கிறேன். உணவு பாதுகாப்புன்றது ஒவ்வொரு குடிமகனுக்கும் கிடைக்க வேண்டிய ஒரு அடிப்படை உரிமை. ஆனா இன்று கனடாவில் அது சிலருக்கு மட்டுப்படுத்தப்பட்டிருக்கென்றே சொல்ல வேண்டும். அரசாங்கம் உண்மையான தீர்வுகளை சட்டப்படி உறுதியாக கொண்டு வராத வரைக்கும் உணவு தட்டுப்பாடு, அது மட்டும் இல்லாம வறுமை, நலத்திட்டங்கள் பற்றாக்குறை இது எல்லாமே தொடரும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளட்டும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். விடைபெறுவது உங்கள் அன்பினாலும். See you another video. Cheers மக்களே.